வாங்க வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். அண்ணன் இல்லையா? எல்லாம் குறைகள்.
ஆ, தண்ணி குடிங்க முன்னாடி.
ரொம்ப நன்றிங்க,
ம் ம்
ரொம்ப நன்றிங்க. எங்கள் தளபதி அண்ணன் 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 முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வீடு வீடாக போயிட்டு மக்கள் குறைகளை கேட்டு என்ன குறைகள் கேட்டு சொல்லிட்டு உறுப்பினர் சேர்க்க சொல்லிக்கிறாங்க.
எங்கள் அண்ணன் என் ஓட்டு வந்து எங்கள் அண்ணனுக்கு தான் எப்போதுமே. ம் ஆமாம்,
உங்களை உறுப்பினர் சேர்க்கறதுக்கு
சரி சேர்த்துக்குங்க. எனக்கு சந்தோஷம் ரொம்ப. ஆ சந்தோஷம்.
எங்கள் அண்ணன் வேங்கை தான் அண்ணன் எம்ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள், அண்ணன் கதிரவன், அண்ணன் இள புகழேந்தி, அண்ணன் கே எஸ் ராஜா, இவங்கெல்லாம் சேர்ந்து எல்லாம் பணியாற்றி நான் வார்டு இருக்கா உங்களுக்கு தான் தெரியுமா, நான் எல்லாமே வந்திருக்கிறேன்.
ம் சந்தோஷம். வந்துருங்க. இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி நீங்கள் வந்திருக்கீங்க, நான் பார்த்துருக்கேன்.
அதனால் வீடு வீடாக போய் என்ன குறைகள்னு கேட்டு செஞ்சு விடுனாங்க. உங்களுக்கு ஆயிரம் ரூபா பணம் வருதாக்கா?
வருது வருது. எங்கள் அண்ணன் எனக்கு ரொம்ப சந்தோஷம். எங்கள் அண்ணன் எனக்கு கொடுக்கறது பஸ்ஸு ஃப்ரீ பஸ்ஸு கிடச்சிருக்கு எனக்கு.
பஸ்ஸில் ஃப்ரீயாக போகிறீங்களா? ஆ
சென்னையில் நான் போய் எங்கள் பொண்ணு ராமச்சந்திரா காலேஜில் படிச்சது.
ஐயா
அப்போ நான் சென்னையில் போய் ஒரு வருஷம் குடும்பம் இருந்தேன். அப்போ நான் சென்னையில் ஊரே சுற்றி பார்த்துருந்தேன் எங்கள் அண்ணன் ஃப்ரீ பஸ்ஸில். அப்போ தான் விட்டாங்க மொத மொதல்.
சரிக்கா, சரி. ஆ
எங்கள் அண்ணனுக்கு ரொம்ப சந்தோஷம். இதுமாரி எனக்கு வந்து கிடைக்கல, எனக்கு சான்ஸ் கிடைக்கல எனக்கு. இதுமாரி எங்கள் அண்ணன் நன்றி சொல்ல நல்லா இருக்கு எனக்கு.
தளபதி தளபதி ஆட்சி உங்களுக்கு எப்படி இருக்கு?
மீண்டும் மீண்டும் எனக்கு அவங்க தான் ஆட்சி அமைக்கணும், எங்கள் அண்ணன் தான் ஆட்சி அமைக்கணும்.
நல்லா இருக்கா?
நான் மிஷினில் தச்சிக்கிட்டு இருந்தேன், டைலர் நான்.
சரி, ரொம்ப நன்றிக்கா, ரொம்ப நன்றிக்கா.
நல்லா இருக்கணும் எங்கள் அண்ணன் நூறு ஆண்டு காலத்துக்கு மேலே வாழணும், ஆட்சி நல்லா அமைக்கணும்.
சரிக்கா, ஆட்சி கொடுத்து தான் செஞ்சு.
எங்கள் அண்ணன் மீண்டும் மீண்டும் எங்கள் அண்ணன் ஆட்சிக்கு வந்தால் இது ஒரே எனக்கு என்ன எனக்கு எங்கள் அண்ணன் ஆட்சி மீண்டும் மீண்டும் அந்த ஆட்சி தெருவில் கொண்டு சொல்லுவேன் எல்லாத்தையும் நான்.
ஆ
எங்கள் அண்ணன் தான் வரணும், எங்கள் அண்ணன் நல்லா இருக்காரு, எங்கள் அண்ணன் ஆட்சி பண்ணுறாங்க, நல்லா இருக்குது, எங்கள் அண்ணன் தான் வரணும்.
சரிக்கா, சரி
நான் மீண்டும் மீண்டும் எங்கள் காளியம்மன் தான் எனக்கு சொன்னேன், அவங்கள்ட்ட நான் வேண்டிக்கிறேன் அப்பப்போ நான்.
சரிக்கா, சரிக்கா, சரி, ரொம்ப நன்றி.
ம் ஆ.